ஜோலையார்பேட்டையின் நகராட்சியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட இந்திரா குடியிருப்பு வீடுகள் சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்துவிழும் நிலையில் உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி ஆறாவது வார்டு சக்கரக்குப்பம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திரா குடியிருப்பு திட்டத்தின் கீழ் நூறு தொகுப்பு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வீடுகளின் மேற்கூரைகள் அனைத்தும் கடந்த பத்து ஆண்டு காலமாக சேதமடைந்து காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
முப்பது வருஷத்துக்கு ஆகுது, இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆக இப்போ நாங்கள் இருக்கிற சூழ்நிலைக்கு இடிஞ்சு விழுந்த ஓட்டுலேயே கூட நாங்கள் இன்னமும் நாங்கள் குடித்தனம் பண்ணுறோம். வீடு கட்டி தருவதாக சொன்னார். ஓடு கேட்கும்போது மட்டும் நாங்கள் அதை செய்கிறோம், வீடு கட்டித்தரோம், எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து எங்களுக்கு செயல்படலை.
கவுன்சிலர் எல்லாருக்கிட்டையும் இதை பற்றி சொன்னோம். ஓட்டு கேட்கும்போது மட்டும் இதை வந்து பார்த்தாங்க, கட்டி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இப்போ வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேன்றாங்க. இது கட்டி கொடுக்குறோன்னு எத்தனை முறை நாங்கள் போய் போய் கேட்டோம், அதை பற்றி கவனிக்கவே மாட்டேன்றாங்க. நான் குழந்தைய வச்சுன்னு இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறேன். இது எப்போ விழுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
வீடுகள் அனைத்தும் ஆபத்தான நிலையிலும் கழிவுநீர் கால்வாய் மற்றும் சாலை வசதி இல்லாமலும் தாங்கள் அவதிப்பட்டு வசித்து வருவது குறித்து ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக அமைச்சருமான கே சி வீரமணியிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு தெரிவித்தனர்.
செவுரெல்லாம் அபாயத்தில் இருக்குது. பசங்களெல்லாம் வச்சுக்கின்னு நாங்கள் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கிறோங்க. எத்தனையோ பேர் வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோங்க, வீடு கட்டி கொடுக்குறோங்கன்ட்டு வந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்துக்கின்னு எல்லாம் அளவு எடுத்துக்கின்னு போனாங்க. என்ன இல்லை சார், நாங்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோங்க.
இது வந்து அமைச்சர் தொகுதி. இதில் நாங்கள் எப்படி நாங்கள் வாழ்கிறது? எல்லாம் பாருங்கள், எல்லாம் ஓடை ஓலை வீடெல்லாம் கூட கும்மிங்க போகிற மாதிரி இருக்குது, ஓடெல்லாம் கும்முது. இதுக்கு எதனா ஒன்று டக்குன்னு எங்களுக்கு செஞ்சு கொடுங்க சார்.
கழிவுநீர் தங்கள் குடியிருப்புகளில் தேங்கி காணப்படுவதால் சுகாதார சீர்கேடு பரவும் அபாயம் உள்ளதாகவும், கழிவுகளை அகற்றுவதற்கு நிரந்தர தீர்வு காணாமல் மருத்துவ முகாம்களை மட்டுமே நடத்துவதால் எவ்வித பயனும் எட்டப்போவதில்லை என்றும் பொதுமக்கள் குறை கூறுகின்றனர்.
இருந்து இப்போ வந்து எல்லாம் இடிஞ்சு குட்டிச்சுவராயிர சூழ்நிலை இருக்குது. ஃபுல்லாக டேமேஜ். தெருவுக்கு காவா கிடையாது,
ரோடு
ரோடெல்லாம் இல்லை, எதுவுமே இந்த வசதி இந்த ஊருக்கு எந்த வசதியுமே இது வரைக்கும் செஞ்சு தரல யாரும்.
முன்னாடி போனால்.
சக்கரக்குப்பம் பகுதியில் சேதமடைந்து காணப்படும் இந்திரா குடியிருப்பு தொகுப்பு வீடுகளை சீரமைத்து தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Senthilkumar, news seven Tamil, Tirupattur.